பாதம் வலி, குதிகால் வலிக்கு ஒரு ரூபா கூட செலவில்லாமல் வீட்லேயே அதுக்குண்டான ரெமெடி என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு முழுசாக செங்கல் ஒன்று எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி செங்கலை வந்து நாம் இதில் போட்டு நல்லா சூடு பண்ணிடணும்.
இதுவே கிராமப்புறங்களில் வந்து அடுப்பில் விறகு வச்சு தண்ணி காய வைப்பாங்க. அப்போ அந்த அடுப்புலேயே இந்த செங்கலை போட்டு விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா காஞ்ச குச்சிகளை வச்சு இந்த மாதிரி செங்கலை சூடாக்கிக்கலாம்.
இந்த மாதிரி எருக்க இலை இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு இலை பறிச்சுக்கலாம்.
இந்த வலி வந்து எதனால் வருதுன்னா, கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த செங்கல் வந்து இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நாம் இதை எடுத்துக்கலாம்.
என்னோடய குதிகால் வலிக்கு இதை ட்ரை பண்ணினேன், உடனடி தீர்வு கிடைச்சிது. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு வலி எதுவும் இல்லை. உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
நல்லா இந்த மாதிரி கல் எடுத்து வச்சுட்டு இந்த பறிச்சுட்டு வந்த இந்த எருக்க இலையை இதில் வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று ஒரு நாலஞ்சு இலையை வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ காலை இது மேலே எடுத்து வச்சுக்கலாம். நல்லா காலுக்கு வந்து ஒரு சூடு தாங்குற அளவுக்கு நம்ம காலை இப்படி வச்சு வச்சு எடுத்துக்கணும். நம்மளுக்கு இங்கே குதிங்கால் வலி இருந்ததுன்னா இப்படி குதிங்கால் இப்படி வச்சு, அதுக்கப்புறம் இந்த கால் ரெண்டு காலுமே நம்ம மாறி மாறி ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி வச்சு இந்த சூடு, இந்த கல் சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சு எடுத்தோம்னா குதிக்கால் வலி வந்து சரியாயிரும். உங்களுக்கு எப்பெல்லாம் வலி இருக்குதோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வலி வந்து போயே போயிடும். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் அந்த இலையெல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு. சூட்டுக்கு அப்படியே ஈரமான மாதிரி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்குது, என்னால் வைக்கவே முடியல கால்.
எனக்கு ஒரு நாள் திடீர்னு இந்த குதிக்கால் வலி வந்துச்சு. அந்த டைமில் எங்கள் மாமா கிட்ட சொன்னபோது எங்கள் மாமா இந்த ரெமடியை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப நாள் குதிகால் வலியில் அவதிப்படுறவங்க வாரத்தில் இது ஒரு மூணு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்புறம் பாருங்கள், நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க.
இப்போ இலையெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது, ரொம்ப சூடாகவும் இருக்குது. அதுக்கு மேலே கூட இப்படி இன்னொரு இலை வச்சுட்டு நல்லா அந்த செங்கல் சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு வச்சு எடுக்கலாம்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.